வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம் சந்தேக நபரை நாற்பத்தி எட்டு மணி நேர தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க உத்தரவு. வீட்டில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அத்தியட்சகர். சிங்கள பாடசாலையில் தமிழ் மாணவன் தீ வைத்து எரிப்பா, கொழும்பில் பரபரப்பு. படலந்த விவகாரம் ரணிலால் இலங்கை எரிகின்றது, பல்வேறு எம்பிக்கள் குற்றச்சாட்டு.
ரணில் விக்ரமசிங்கே அவர்களை குற்றம் சாட்டும் பட்டலந்த என்ற அந்த வதை முகாம் தொடர்பான அந்த விஷயம் இப்பொழுது எரியும் பிரச்சனையாக இருக்கிறது. இப்பொழுது எரிகிறது, இலங்கை எரிகிறது.
உண்மையில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஒரு பேட்டியிலே இந்த பிரச்சனையை அவரே மேலே எழுப்பிவிட்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கும்போது நன்றாக தெரிகிறது.
அப்படி எத்தனை பட்டலம் இந்த இந்த மண்ணில் நடந்திருக்கு.
சட்டவிரோத தையிட்டி திச கட்டுமானத்திற்கு எதிராக போராட்டம். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களோடு அமைச்சர் கலந்துரையாடல். பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகள் பங்கேற்க தடையா, பிரதமரின் கருத்தால் எழுந்துள்ள சர்ச்சை. மட்டக்களப்பு மாவட்டத்தின் புதிய பிரதி பொலிஸ் மா அதிபர் கடமையேற்போம். வன்னியில் மேய்ச்சல் தரவை இன்மையால் வளர்ப்பாளர்கள் அவதி, ரவிகரன் எம்பி சுட்டிக்காட்டு. கச்சதீவு உற்சவத்தில் இலங்கை மற்றும் இந்திய நாடுகளிலிருந்து எண்ணாயிரம் பக்தர்கள் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்ப்போம். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் கடந்த பத்தாம் தேதி பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரை நாற்பத்தெட்டு மணி நேரம் தடுப்பு காவல் வைத்து விசாரணை செய்யுமாறு அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முப்பத்தி நான்கு வயதுடைய பிரதான சந்தேக நபர் அனுராதபுரம் போலீசாரால் நேற்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அனுராதபுரம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபரின் சகோதரி உட்பட இருவர் அனுராதபுரம் போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. காலி அக்மிமன தலகக பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அத்தியட்சகர் கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவர் அறுபத்தொரு வயதுடைய பூசா சிறைச்சாலையின் முன்னாள் சிறைச்சாலை அத்தியட்சகர் ஸ்ரீதர் தமிக்க என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், காலி அக்மிமன தலக பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டிற்குள் இருந்த வேளை இனந்தெரியாத நபர்கள் அவர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர். குறித்த நபர் சம்பவ இடத்தில் இதன்போது உயிரிழந்துள்ளார். கொலையாளி யார், கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து எந்த தகவலும் இதுவரையில் வெளியாகவில்லை. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இவர் பூசா சிறைச்சாலையில் பணியாற்றி கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஓய்வு பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை துப்பாக்கிச்சூடு நடத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுகின்ற இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த மோட்டார் சைக்கிள்கள் ஜக்கலமுல்ல பிரதேசத்தில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அரளியஸ்கெத சந்தி பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த நபர் ஒருவர் கம்பகா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று இரவு ஒன்பது மணியளவில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. வெளிவேறிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எம்பரளவ வீதியின் அரளியகாஸ்கிக சந்திக்கு அருகில் இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச்சூட்டில் உடுகம்புல பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தாறு வயதுடைய நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் அல்லது சந்தேக நபர்கள் தொடர்பான விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் வெளிவேறிய போலீசார் உள்ளிட்ட மூன்று விசாரணை குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. நாவலப்பட்டி தொகுதியில் உள்ள சிங்கள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கச் சென்ற தமிழ் மாணவனை அந்த பாடசாலையில் கல்வி கற்கும் சக மாணவர்கள் தீ வைத்து எரித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறித்த சிறுவனின் கால்களை டிணரூற்றி சக மாணவர்கள் எரித்துள்ளதாக தெரிய வருகின்றது. கம்பளை வைத்தியசாலையில் பல நாட்கள் சிகிச்சை பெற்ற பின்னர் குறித்த மாணவன் தற்போது வீடு திரும்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் குறித்த சம்பவம் தொடர்பாக பாடசாலை நிர்வாகமும் போலீசாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமான முறையில் தனியார் காணியில் அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தையிட்டியில் நேற்றும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்பொழுது சட்டவிரோத விகாரையை இடித்தளி, இராணுவமே வெளியேறு, நீதி வேண்டும் நீதி வேண்டும் ஆகிய கோஷங்களை எழுப்பிய வண்ணம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் இடம்பெற்ற பகுதியில் போராட்டக்காரர்களை அச்சுறுத்தும் முகமாக கனரக வாகனங்கள் மிக வேகமாக பயணித்ததாகவும் போலீசாரும் அச்சுறுத்தும் வகையில் செயல்பட்டதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். இதன் பொழுது காணிகளின் உரிமையாளர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணிகளான காண்டீபன், சுகாஸ், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன் உட்பட பல்வேறு கட்சியின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
கிளிநொச்சி சேவை சந்தை வர்த்தகர்கள் நேற்று கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவர்களை சந்தித்து கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் அவர்களால் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளை நிறைவேற்றுவது தொடர்பில் உரிய தரப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று அமைச்சர் உறுதியளித்தார்.
யாழ்ப்பாணத்தில் அனுப்பினா ஒரு சீசன் ஒரு சீசன்ல வியாபாரம் கூட அல்லது வேற எதுவும் செய்யறாங்களா அல்லது வேற ஏதாவது இதில் கேம் இருக்கான்னு எனக்கு தெரியாது. நான் சொல்றேன், நீங்க சொல்றபடி ஐம்பத்தி நாலு லட்சம் கொடுக்கணும்னு சொன்னா ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு வியாபாரம்.
பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளை பங்கேற்க அழைக்க வேண்டாம் என்று கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்திய தனது முந்தைய அறிக்கையிலிருந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய பின்வாங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய பிரதமர் இதுபோன்ற எந்த விதியும் விதிக்கப்படவில்லை என்று குறிப்பிட்டார். ஆனால் பாடசாலை அமைப்புகளை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தினார். கல்வி அமைச்சராக பிரதமர் விதித்ததாக கூறப்படுகின்ற தடை இருந்தபோதிலும் அரச நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாடசாலை நிகழ்வுகளில் எவ்வாறு கலந்து கொள்கின்றார்கள் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க கேள்வி எழுப்பிய போது ஹரணி தமது நிலைப்பாட்டை வெளியிட்டார். இதற்கு பதிலளித்த அவர் அத்தகைய தடை எதுவும் இல்லை என்றும் முன்னர் தாம் வெளியிட்ட கருத்தை ஊடகங்கள் தவறாக அறிக்கையிட்டதாகவும் சுட்டிக்காட்டினார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் புதிய போலீஸ் மா அதிபராக நியமனம் பெற்றுள்ள M N S Nuwan Mendis நேற்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். மட்டக்களப்பு மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலய வளாகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு போலீசாரின் அணிவகுப்பு மரியாதை இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் லிலி ரத்னவின் தலைமையில் இடம்பெற்ற இந்த பதவியேற்பு நிகழ்வில் மாவட்டத்தின் பதினைந்து போலீஸ் அத்தியட்சகர் நிலையங்களினதும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளும் மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர், உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள் உட்பட மாவட்டத்தின் பிரதான போலீஸ் அதிகாரிகள் பங்கெடுத்திருந்தனர். வன்னியில் ஏறக்குறைய மூன்று லட்சத்து எழுபதாயிரம் கால்நடைகள் காணப்படுகின்ற போதிலும் அவற்றுக்கான மேய்ச்சல் தரவையின்மையால் கால்நடை வளர்ப்பாளர்கள் அவதியுறுவதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பாராளுமன்றில் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற விவாதத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
கால்நடைகள் விடயத்தில் குறிப்பிட்ட சில புள்ளிவிவரத்தை சொல்லுகின்றேன். மேய்ச்சல் தரை இல்லை, மேய்ச்சல் மேய்ச்சல் தரை இல்லை. மாடுகள் மன்னாரில் ஒரு லட்சத்தி நாற்பது, வவுனியாவில் ஒரு லட்சத்தி முப்பது, முல்லைத்தீவில் ஒரு லட்சம். ரோட்டில் தான் இங்கே கிடக்கு வீதிகள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා.
இதை தயவு செய்து இதற்கான வழியை நீங்கள் செய்யுங்க.
මගේ කාලය අවසానයි.
வன்னி வன்னியை விடாதீங்க. நீங்கள் தயவு செய்து இந்த குறைகளை பார்த்து நீங்கள் சரியான வகையில் உங்களுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
ரணில் விக்ரமசிங்கவின் படலந்தை வதை முகாம் சம்பந்தமான குற்றச்சாட்டுகளினால் இலங்கை தற்போது பற்றி எறிவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை சுட்டிக்காட்டினார்.
ரணில் விக்ரமசிங்கே அவர்களை குற்றம் சாட்டும் பட்டலாந்த என்ற அந்த வதை முகாம் தொடர்பான அந்த விஷயம் இப்பொழுது எரியும் பிரச்சனையாக இருக்கிறது. இதை இலங்கையில் யார் வெளியே கொண்டு வரவில்லை. அல் ஜசீராவின் ஊடகவியலாளர் மெஹடி ஹசன் கொண்டு வந்தார். இப்பொழுது எரிகிறது, இலங்கை எரிகிறது. ரணில் விக்ரமசிங்கவின் அந்த செயல்பாடுகள் குறிப்பாக குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கட்டா விசாரிக்கப்பட வேண்டும். பாராளுமன்றத்தில் அந்த ஆணைக்குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும். நாங்கள் விவாதிப்போம். அது பிறகு அது அப்படியே கொண்டு சென்று சட்டமாதிபர் வழங்கி வழக்கு தொடரப்பட வேண்டும், குற்றப்பத்திரிகை சாற்றப்பட வேண்டும். அதில் மாற்றுக்கிறது இடம் கிடையாது. அதே வேளையிலே அந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையிலே ரணில் மட்டுமே குற்றச்சாட்டப்பட்டிருக்கா தெரியவில்லை, பார்க்க வேண்டும். என்றால் அந்த காலகட்டத்திலே நிறைய கொலைகள் நிகழ்ந்தன, தவறான காரியம், குற்றவியல் காரியங்கள் நடந்தன, பார்க்க வேண்டும். அது ஒரு புறம் இருக்க, தமிழர்களை எங்களை பொறுத்தவரையிலே ஒரு கேள்வி இருக்கிறது. ஏன் பட்டலந்த வதை முகாம் மட்டும் நாங்கள் விசாரிக்க வேண்டும்? நாற்பத்தி எட்டாம் வருடத்திலிருந்து இன்று வரை தமிழர்கள் மீது எத்தனையோ சித்திரவை வதை சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஐம்பத்தெட்டு கலவரம், எழுபத்தி ஏழு கலவரம், எண்பத்தி மூணு கலவரம் நிகழ்ந்தது. அது பிறகு அந்த பாதுகாப்பு கொண்ட சிறை கூடங்களில் நிகழ்ந்த வெள்ளிக்கடை படுகொலை, பிந்துவ படுகொலை நிகழ்ந்தது. தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள், இறுதியத்தில் கொல்லப்பட்டார்கள். இவ்வளவு பேர் தன் குடும்பத்தவர்களாலே சென்று ராணுவ அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டார்கள், சரணடைந்தார்கள். என்ன நடந்தது அவர்களுக்கு? கேள்வி எழுப்புகிறது அல்லவா? கொழும்பிலே கூட பல எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்ஸ், சட்டவிரோதமான கொலைகள் நிகழ்ந்தன. கடத்தப்பட்டார்கள், காணாமல் போனார்கள். அதுக்கு யார் சொல்வது? மட்டுமல்ல, நிறைய ஜெனோசைட் என்று சொல்லக்கூடிய இனப்படுகொலை நடந்ததாக கூட உலகம் சொல்கிறது. விசாரிக்க வேண்டும் அல்லவா? ஏன் தமிழர்களின் மீது நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள், சித்திரவதைகள், சட்டவிரோத செயல்பாடுகள் எல்லாம் விசாரிக்க முடியாது? ஆனால் ஏறக்குறைய எண்பத்தி எட்டு என்று சொன்ன பார்த்தால் ஏறக்குறைய பதினெட்டு இருபத்தி முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னால் நிகழ்ந்த படுகொலை மட்டும் விசாரிக்க வேண்டும். விசாரியுங்கள், வேண்டாம் சொல்லவில்லை, இதை விசாரியுங்கள், எல்லாம் விசாரியுங்கள். அது மட்டுமல்ல,
இதேவேளை படலந்த முகாம் சம்பந்தமான சரியானொரு விசாரணை இடம்பெற வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் பிரபா கணேசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இது பேசும் படு பொருளாக மாறியிருக்கிறது இந்த பட்டலந்த வதை முகாம் சம்பந்தமாக. உண்மையில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஒரு பேட்டியிலே இந்த பிரச்சனையை அவரே மேலே எழுப்பிவிட்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கும்போது நன்றாக தெரிகிறது. ஆகவே இந்த பட்டலந்த முகாம் சம்பந்தமான சரியான ஒரு விசாரணை எடுத்துக்கொண்டு அதனூடாக திட்ட தெளிவான ஒரு ஒரு நிலையை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் கடந்த யுத்தத்தின் போது காணாமக்கப்பட்டவர்களையும் அவர்களுடைய விஷயத்தையும் சரியான முறையில் தெளிவான முறையிலே இந்த அரசாங்கம் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று நான் இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றேன்.
அடுத்து பட்லந்த விவகாரம் போன்று எத்தனை ஆயிரம் ஆயிரம் சம்பவங்கள் எமது மண்ணில் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவங்கள் உங்களுக்கு தெரியவில்லையா? இதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றீர்கள் என்று தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவரும் வடக்கு மாகாண அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரடியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார்.
அந்த இது அந்த காலத்திலேயே, எனக்கு தெரிஞ்ச காலத்திலேயே அது ஒரு டோர்ச்சர் கேம்ப் என்று சொல்லி பேசப்பட்டதும், அதில் இப்போ முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய அவர் இளமை காலத்தில் அவருடைய தொடர்பு இருந்ததாகவும் பேசப்பட்டு தான் வந்திருக்கு. அந்த அறிக்கையும் கிட்டத்தட்ட இந்த அந்த ஆணைக்குழு அறிக்கையும் அவ்வாறான ஒரு நிலையைத்தான் உறுதிப்படுத்தி இருக்குது. அதுபடியால் இது காலங்கடந்தானாலும் இந்த உண்மையேக்கான வழிகொண்டு வந்து அதை பகிரங்கப்படுத்தி அரசாங்கம் செய்வது தான் சரி என்று நான் நினைக்கிறேன். மற்ற வந்து அந்த நாட்டில் இருக்கிற அந்த நாட்டு மக்களுக்காக அங்கே என்ன செய்த விடயம், எந்த அரசாங்கமும் தமிழர்களுக்கு என்ன செய்தாலும் அது சரி வேண்டும் நியாயப்படுத்தி கொண்டு தான் இந்த அரசாங்கங்கள் வந்திருக்கு. அதுதான் அவங்களோட பாலிசி. அது ஆட்கள் மாற, காட்சி மாறுற ஒழிய ஆட்கள் மாற இல்லை, ஆட்கள் மாற இல்லை, காட்சி தான் மாறி இருக்கு. இல்லை பட்டலண்ட சம்பந்தமாக நாங்கள் பெரிய கோரிக்கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவியலே ஃபைட் பண்ணுவார்கள். அப்படித்தான் நடக்குது. சிங்கள அரசியல்வாதிகள், தேசிய அரசியல்வாதிகள் பேசுகிறார்கள், அது பேசி முடிக்கட்டுமே. எங்களுக்கு நாங்கள் பெரிய வில்லங்கம் இல்லை. எங்களையே அவரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து எங்களை தோ அப்படி எத்தனை பட்டலம் இந்த இந்த மண்ணில் நடந்திருக்கு. ஒரு பட்டலம் தான் அதை பேசிக்கணும். இங்கே எத்தனை ஆயிரம் பட்டலண்டா இங்கே கொடுமை செய்யப்பட்டிருக்கு, கொடூரமாக காயப்பட்டிருக்கு. அந்தபடியாக இல்லை, அது எல்லாத்துக்கும் விசாரணை நடக்க போதும் இல்லை. இதுக்கு தான் ஆணைக்குழு நியமிச்ச அவையை பார்த்து கொள்ளட்டும். நடவடிக்கைகள் வந்து இப்படியெல்லாம் எங்களுக்கு செய்த அநியாயத்துக்கு நீங்கள் ஏன் விசாரிக்க முடியாதுன்றது ஒரு கேள்வி எழுப்பலாம்.
ஹட்டன் ஹொட்டகலை நகரிலுள்ள கோவில் ஒன்றில் திருவிழாவிற்காக அழைத்து வரப்பட்ட யானை தாக்கியதில் இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளார். நேற்று இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கோவிலில் தேர் பவனி முடிவடைந்த பிறகு கோவில் வளாகத்தில் யானை கட்டி வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது இளைஞர் ஒருவர் யானைக்கு உணவு வழங்குவதற்கு முற்பட்ட வேளையில் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். காயமடைந்த இளைஞன் கொட்டகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் தற்போது குணமடைந்து வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. சம்பவம் நடந்த வேளை யானை பாகன் மதுபோதையில் இருந்துள்ளதாகவும் இதனால் தான் யானைக்கு உணவளிப்பதற்கு இளைஞன் முற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது.
இந்த முறை கச்சத்தீவு உற்சவத்தில் இலங்கை மற்றும் இந்திய நாடுகளிலிருந்து எண்ணாயிரம் பக்தர்கள் வருகை தருவார்கள் என்று யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். நேற்று மாலை யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நாளை நடைபெற இருக்கின்ற கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தினுடைய பெரும் திருவிழா தொடர்பான அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் பூர்த்தியடைந்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தினுடைய ஒருங்கிணைப்பிலே யாழ்ப்பாணம் ஆயர் இல்லம், இலங்கை கடற்படை மற்றும் இந்திய துணைத்தூதரகம் ஏனைய திணைக்களங்களோடு இணைந்து நெடுந்தீவு பிரதேச செயலகம் உட்பட ஏனைய திணைக்களங்களோடு இணைந்து அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கான போக்குவரத்து ஒழுங்குகள் முழுமையாக கடற்படையினுடைய ஒத்துழைப்போடு எங்களுடைய வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய போக்குவரத்து நடைமுறைகளோடு ஒன்றிணைந்ததாக கடற்பயண ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்னதாக யாழ்ப்பாண நகர்ப்பகுதியிலிருந்து பொதுமக்கள் செல்வதற்குரிய போக்குவரத்து ஒழுங்குகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நான்கு மணியிலிருந்து நண்பகல் பன்னிரண்டு மணி வரைக்குமான பஸ் போக்குவரத்து இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் போக்குவரத்து சபையினுடைய தனியார் போக்குவரத்துக்களுடைய பஸ் சேவையும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர்கள் குறுகட்டுவானை வந்தடைந்தவுடன் அங்கு வேலணை பிரதேச செயலகத்தினுடைய மேற்பார்வையின் கீழே கச்சதீவுக்கான கடற்போக்குவரத்து ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிகட்டுவானிலிருந்து ஒரு பயணிக்கான ஒரு வழி கட்டணமாக ஆயிரத்தி முந்நூறு ரூபாவும், அதே வழியிலே நெடுந்தீவிலிருந்து செல்பவர்களுக்கு ஆயிரம் ரூபாவுமாக கட்டணம் தீர் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது. குறிப்பாக அங்கு எண்ணாயிரம் பக்தர்கள் இலங்கை இலிருந்து கிட்டத்தட்ட நான்காயிரம் பேரும் இந்தியாவிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு பக்தர்களும் அங்கே ஒன்று கூட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இம்முறை இரண்டு நாடுகளிலுமிருந்து இந்த பக்தர்கள் கூடுகின்ற காரணத்தினாலே அங்கு பல்வேறுபட்ட நெருக்கடி நிலைமைகள் ஏற்பட போகின்ற ஏற்பட இருந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய வகையிலே அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.